Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மே மாத ராசி பலன்கள். முதலில் மே மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவானும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. இங்கே சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த மே மாதம் 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் மீனத்திலிருந்து மேசத்துக்கு பயிற்சியாகிறார். இப்போ மேசமனையில் சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்துக்கு பயிற்சியாகிறார். அதே போல இந்த மே மாதம் 14ஆம் தேதி இதுவரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். சந்திரன் மனோகாரகனான சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் மிதுனத்தில் வீற்றிருக்கு. செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக அமர்ந்திருக்க இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் அதாவது மீனத்திலிருந்து கும்பமனைக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இதுவரை உங்கள் ராசியிலே இருந்து ஜென்ம சனியாக இருந்து மனதில் சில குழப்பத்தையும் தெளிவில்லாத முடிவெடுக்க முடியாத தன்மை, டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு ப்ராப்ளம், மனம் குழப்பம், அதாவது ஒரு தெளிவு இல்லாத தன்மையில் இருந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்போ தெளிவு பிறக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. சார், ஜென்ம ராகுவாக ஆகிறதே இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றார். அப்போ ஒரு பாம்பு உங்கள் ராசியில் வந்து இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும். ஆனாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது அது நல்லதாகவே அமையும். அப்போது ராகு என்ன பண்ணும்? பிரம்மாண்டமான ஒரு திங்கிங்கை கொடுக்கும். அதாவது பெரிய ஆசைகளை வளர்க்கக்கூடிய சில தன்மைகளை கொடுக்கும். ஆனால் என்ன ஒரே விஷயந்தான், ஜென்ம ராகுவாக அங்கே உங்கள் தலை மேலே ஒரு பாம்பு இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்ட போதும். மற்றபடி உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் 14க்கு அப்புறம் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இதுவரை ஒரு இருட்டில் இருந்த உங்களுக்கு, ஒரு விடை தெரியாத ஒரு புதிராக இருந்த உங்களுக்கு இப்போ விடை தெரியும். எந்த பாத்தில் நம்ம போகணும், எந்த வழி சிறந்த வழி என்பது உங்களுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் நிச்சயமாக அமையும். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு வந்து சேரும். குருவார்களினுடைய அனுகூலம், ஆதரவு உண்டு. குல தெய்வம், இஷ்ட தெய்வத்தினுடைய ஆதரவும் இந்த காலகட்டம், இந்த மே மாதம் 14க்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் முதலில் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ வேலையில் சில அழுத்தங்கள், ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிற தன்மைங்கிறது இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வேலையினுடைய அழுத்தம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக இருந்த வேலை அழுத்தம், வேலை ப்ரெஷர் இப்போ அப்படியே மாறி இருக்கும். ஒரு வேற வேலைக்கு போயிடலாங்கிற எண்ணத்தை கொடுக்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இப்போ இருக்கிற இடத்திலேயே சில மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்கள் மனம் மாறுபடும். இதுவரைக்கும் தெளிவில்லாத உங்களுக்கு தெளிவு இருக்கும். உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்வார்கள். மேலதிகாரிகள் தொந்தரவு அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ அது அப்படியே விலக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு தான் பயன்பட்டதே தவிர உங்களுக்கு பயன்படலை. இப்போ அது யாரால நடந்ததுங்கிறது இப்போ அதை பின்னாடி நோக்கி பார்க்கும் பொழுது அது உங்கள் பேர் தான் வரும். அப்போது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, அதாவது தான் தான் அதை செய்தேன் என்பதை மற்றவர்களுக்கு புரியக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ என்ன, இந்த மாதத்திலிருந்து நீங்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள். வேலையில் இருந்து வந்த ப்ரெஷர் குறைய போகிறது. தலை மேலே இருந்து வந்த பாரம் இப்போ பாதத்துக்கு போய்விட்டது. அப்போ என்ன, அப்படியே விலகிடணும்னு அந்த அர்த்தம். அதனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய இந்த 2 பெயர்ச்சியால் நல்ல பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த மே மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். இதுவரைக்கும் தொழிலில் பெரிய உயர்வு இல்லை, பெரிய லாபம் இல்லை, பெரிய அனுகூலம் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் கூட இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து ஒரு அனுகூலம், 4 காசு சேர்த்தலாம், ஒரு லாபம் வருதே என்கின்ற ஆனந்தம் அடையக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. ஏன் இது சொல்கிற ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படின்னா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக எங்கே பார்க்கிறார்? 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குது.
அப்போ லாபம் கிடைக்கும். என்ன, தனக்காரகன் லாபஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த அந்த அனுகிரகத்தின் வாயிலாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள், சந்தோஷங்கள், லாபங்கள், அதாவது என்ன உத்வேகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப்பெறும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா? ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு இல்லை, ஒரு ஏற்றம் இறக்கமாக இருந்தது, ஒரு சிலருக்கு நட்டமாக இருந்தது, ஒரு சிலருக்கு கடனாக இருந்தது. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ பணம், ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ரெண்டில் தான், இப்போ நீங்கள் பணத்தை நோக்கி செல்லக்கூடிய பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் சிறப்பு பெறும். அப்போது ரெண்டாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார், சுக்கிரனும் உட்கார்ந்திருக்கு. அப்போ சுக்கிரனுங்கிறது சுகத்தை தரக்கூடியவன், உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரனும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால கையிருப்பு அதாவது கையிருப்பு பணக்காரகன் அப்படின்னாலே அது சுக்கிரன் தான் சொல்லுவோம். ஸோ அவர் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனத்தில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா தனக்காரகனான குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார், உங்களை பார்த்துட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். கடைசி நிமிடத்தில் ஒரு பண தேவைன்னா கூட ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும்ங்கிறது தான் இந்த கும்பராசியினுடைய அமைப்பாக இருக்கிறது. குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும்? குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் எப்படி இருக்கும்? அஞ்சாம் இடத்துல போய் குரு அமரப்போகிறார். குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தில் போய் அமர்வது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுக்க போகிறதுன்னு எடுத்துக்கலாம். அப்போ குழந்தைகளுடைய ஆசைகள் நிறைவேற்றப் போகிறீர்கள். ஏன்னா கடந்த 2 வருடங்களாக குழந்தைகளை விட்டு பிரிந்திருப்பது, குழந்தைகளால் சில தொல்லைகள் அனுபவிப்பது, குழந்தைகள் அதாவது என்ன தாய்க்கும் குழந்தைகளுக்கும் உங்கள் பேச்சை கேட்கல, ஏதோ ஒரு மன கஷ்டங்களோடு இருந்து வந்த உங்களுக்கு இப்போ அதெல்லாம் விலகப் போகிறது. குழந்தைகளுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது. அந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால குழந்தைகள் மேலே ஒரு ஈர்ப்பு அதிகமாகும். குழந்தைகளுடைய பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய அம்சங்கள் இந்த மே மாதம் 14க்கு அப்புறம் சிறப்பு பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் ராகுவால பீடிக்கப்பட்டு யாருக்காவது அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருந்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு நிறைய செலவு எடுத்துக்கொண்டு அதனால் மன உளைச்சல் இருந்தவர்கள் கூட இப்போ அந்த ராகுவை குரு பார்க்கறதுனால செயற்கை கருவூட்டல் முறையின் மூலமாக குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பு இந்த கும்பத்துக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
உறவுகள், புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்தாலே ஒரு உறவு உங்கள் குடும்பத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம் இல்லை. எவ்வளோ ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு உறவு வந்துருச்சு, உங்கள் குடும்பத்தில் ஒரு உறவு வந்துருச்சு, ஒருத்தர் இணைக்கக்கூடிய நிகழ்வு, எவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த நிகழ்வு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னொரு உறவு அப்படின்னா திருமண பாக்கியம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆக போகுது. ரொம்ப நாளாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, பிரச்சனை, தனக்கு ஏற்றாற்போல ஒரு உறவு நமக்கு கிடைக்கல, அதாவது திருமண பந்தத்துக்குள் இணைய முடியல, ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் இணைக்கக்கூடிய நிகழ்வு. ஏன்னா சுக்கிரன் அங்கே இருக்கார், குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல தன்மை. ஏழாம் அதிபதி உச்சபலத்தோடு இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை எதிர்பார்க்கலாம். அப்ப திருமணம் நடக்கப் போகிறது, சந்தோஷமான நிகழ்வு எதிர்பார்க்கலாம் இந்த கும்பத்துக்கு. அதே சமயத்துல கடந்த 2.5 வருடங்களாக குடும்பம் இரண்டாகி ஒரு சிலருக்கு ஈகோனால கிளாஸ் ஆச்சு, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன தொந்தரவு, பிரச்சனை, ஒரு உறவு எப்படியோ ஒரு முறிந்து போன மாதிரி எங்கேயோ விட்டு காணாமல், கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருந்து அந்த உறவு சார்ந்த விஷயத்தில் சில அழுத்தங்கள், ப்ரெஷர்கள், ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தம்பதிகள் இப்போ எதிர்பார்க்கலாம். அந்த உறவு ஒன்றிணைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். பிரிந்த உறவுகள், நண்பர்கள், நல்ல நண்பர்களாக பழகியிருந்தீங்க, நல்ல உறவுகளாக இருந்தீங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் பிரிந்தது, ஏதாவது ஒரு சின்ன கருத்து வேறுபாடால் பிரிந்தது, காதலுக்குள்ளே இருந்து காதல் கசப்புணர்வு, நல்ல காதல் இருந்தீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா எண்ட் ரிசல்ட்டு ஒரு கசப்புணர்வாக பிரிந்தது. ஸோ இப்போ ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு ஒரு நல்ல நண்பர்களாக மாறலாம் அப்படிங்கிற எண்ணத்தையும் கூட ஒரு சிலருக்கு உருவாக்கும். அப்போ காதலில் கசப்புணர்வோடு இருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேன். சகோதர சகோதர உறவுகள், சொந்த பந்த உறவுகள், யார் உங்கள் மனதை ரொம்ப ஒரு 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 ரொம்ப ஒரு அந்யோன்யமாக இருந்தவங்க பிரிஞ்சா எப்படி இருக்கும்? ஸோ அதெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கும். அதை சரியான முறையில் உபயோகித்து கொள்வது இந்த கும்பத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன். ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 6ஆம் அதிபதி சந்திரன் மாறிட்டே தான் இருக்கும். இப்போ செவ்வாய் அங்கே உட்கார்ந்துருக்கார், பெரிய தொந்தரவுங்கிறது இல்லை. இந்த மூட்டு வலி, கால் வலி, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் நிச்சயமாக உண்டாக்கும். ஒரு சில சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால சுகர் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அதிகம், சுகர் அல்லது ப்ரெஷர் அதிகமாக. அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு தேர்ந்தெடுத்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், உறவுகளை விட்டு பிரிந்து, குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் இப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய விதத்தில் இந்த மே மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய வழிபாடு, உங்கள் குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை நல்லது. ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மே மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் நிச்சயமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசா அல்லது புத்திநாதன் நடந்து கொண்டிருக்குன்னு பாருங்கள். அந்த தசாநாதன் வலிமையாக இருக்காரா, ஆட்சி பலத்தோட, உச்ச பலத்தோட, மூல திரிகோண பலத்தோட, திக்பலத்தோட வலிமையாக இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்கா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து தசை நடத்துதா, இல்லை அதாவது எப்படி சுபகிரகத்தோட தன்மையில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் ஏற்றம் குறைவு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரம் எப்படி இருக்குது, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.